மூணெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது. தமிழ கொடி பறக்குது, தலைமை யுகம் பறக்குது. மூணெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது.
எங்கள் இல்லம் வருகை தந்த ஜனாதிபதி அவர்களை நாங்கள் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
மகிழ்ச்சி அடைகிறோம்.
எந்த சின்னத்தை எடுக்க வேண்டும் என்கின்ற ஆலோசனை கூட அவர்தான் கூறியிருந்தார். அவர்தான் சங்கு சின்னத்தை எடுத்தால் நல்லது என்ற விடயத்தையும் எனக்கு கூறியிருந்தார்.
இது ஒரு மிகப்பெரிய சவால் நிறைந்த தேர்தல், ஒரு பரிசோதனை களம்தான்.
வணக்கம். ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை வேளையில் உங்களை இலங்கையின் முக்கியமான செய்திகளோடு சந்திக்கிறேன். ஜனாதிபதி தேர்தல் காலம். இந்த ஜனாதிபதி தேர்தலை மையப்படுத்திய செய்திகள் வெளிவந்து கொண்டிருப்பதும் அதில் மக்கள் ஆர்வத்தோடு இருப்பதும் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளக்கூடியது. அதன் அடிப்படையில் தமிழ் பொது வேட்பாளர் என்று அழைக்கப்படுகின்ற தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் சார்பாக போட்டியிடுகின்ற அரியநேத்திரனுக்கு நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழரசுக் கட்சியின் மிக முக்கியமான தலைவர்கள் ஒருவருமான ஸ்ரீதரன் தன்னுடைய ஆதரவை தெரிவித்து வந்திருந்தார் என்பது அனைவரும் அறிந்த ஒரு விடயம். ஸ்ரீதரன் அரியநேத்திரனுக்கு தன்னுடைய ஆதரவை பகிரங்கமாக அறிவிக்கவில்லையே தவிர இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்துக்கு அந்த சித்தாந்தத்துக்கு தன்னுடைய ஆதரவு இருப்பதாக ஆரம்பத்திலே சொல்லி வந்தவர். தமிழரசு கட்சி Ariyaneththiran தங்களுடைய கட்சியைச் சேர்ந்த மத்திய குழு உறுப்பினர், ஆனால் அவர் போட்டியிடுவதற்கு தங்களுடைய கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டு விளக்கத்தை கூறியிருந்தது. அதன் போதிலும் கூட தமிழரசு கட்சி பொது வேட்பாளருக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவிக்காது என்று அறிவித்திருந்த நிலையில் இன்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தன்னுடைய இல்லத்துக்கு விஜயம் செய்த அரியநேத்திரனை வரவேற்று அவருக்கு பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து தன்னுடைய பகிரங்க ஆதரவை அறிவித்திருக்கிறார். இதை பற்றிய தனியான காணொலி ஒன்றை தந்திருக்கிறேன். ஒரு சில முக்கியமான விவரங்களையும் அதுபோல அதற்கு பிறகு வெளிவந்த சில கருத்துக்களையும் பற்றி இன்றைய செய்திகளில் பார்க்கலாம். இன்னும் ஒரு ஜனாதிபதி வேட்பாளர் இன்றைய நாளில் காலமாகி இருக்கின்றார். புத்தளத்தைச் சேர்ந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் Ilyas ஏ அவ்வாறு சுகவீனமுற்று காலமாகி இருக்கின்றார் என்ற கவலைக்குரிய செய்தி கிடைத்திருக்கிறது. அவருக்கு ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜனாதிபதி தேர்தல் பற்றிய கவனமும் அது பற்றிய விமர்சனங்களும் கட்சி தாவல்களும் இங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற நேரத்தில் ஜனாதிபதி Ranil Wickremesinghe வுக்கு தன்னுடைய கண்டனத்தை உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. ஜனாதிபதிக்கு மட்டுமல்ல, தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கும் தெரிவித்திருக்கிறது நடத்தி முடிக்கப்படாத உள்ளூராட்சி தேர்தல் பற்றி. ஆனால் ஜனாதிபதி இதற்கான பதிலை வழங்கியிருக்கின்றார். பகிரங்க மேடை ஒன்றிலே வைத்து தான் இந்த தேர்தலை நடத்தாத பற்றி வருத்தம் அடையவில்லை என்று குறிப்பிடுகிறார். அதற்கான காரணத்தையும் பார்க்கிறார். அத்தோடு சேர்த்து உள்ளூராட்சி தேர்தல் நடைபெறுமா என்ற கேள்வியும் எல்லோருக்கும் எழுந்திருப்பது முக்கியமான ஒன்று. இதை பற்றியும் பார்க்கலாம். இன்னும் ஒரு பக்கம் இப்போது நாட்டிலே நடந்து வருகின்ற பல்வேறு விடயங்களில் தனமல்விலவில் இடம்பெற்ற மாணவி மீதான கூட்டு பாலியல் வல்லுறவு தொடர்பாக சரியான நீதி கிடைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி மக்களது ஆர்ப்பாட்டம் ஒன்று இன்றைய நாளில் இடம்பெற்றிருக்கிறது. தனமல்வில பகுதியில் நீதிமன்றத்துக்கு முன்னால் வவுனியா சிசு மரணம் தொடர்பாக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகின்ற வேளையில் அது பற்றிய பரபரப்பும் அவதானிப்பும் ஒரு பக்கம் இருந்து வருகிறது. ஆனால் வைத்தியசாலையின் உள்ளக விசாரணைகள் இடம்பெற்று முடிவுகள் வரும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் இது தொடர்பாக நீதிமன்றத்தை நாடப்போவதாக அந்த குழந்தையை பறிகொடுத்த தந்தை தெரிவித்திருப்பது முக்கியமான ஒன்று. தமிழக செய்திகளில் மிக முக்கியமான செய்தியாக இலங்கையிலும் அதிகமான ஆர்வம் உள்ளவர்கள் தமிழக அரசியல் பற்றி பார்த்திருக்க நேற்று நான் குறிப்பிட்ட விடயம் இன்றைய நாளில் நடந்திருக்கிறது. நடிகர் தளபதி விஜய் என்று அழைக்கப்படுகின்ற அந்த நடிகர் இப்போது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர். அவர் தன்னுடைய கட்சியின் கொடியையும் அந்த கொடியை இந்த நாளில் ஏற்றிய போது இசைக்கப்பட்ட கீதத்தையும் வெளியிட்டிருக்கின்றனர். இந்த இரண்டுக்கு மிகப்பெரிய வரவேற்பு ஒரு பக்கம் கிட்டியிருப்பதோடு சமூக வலைத்தளங்களுக்கும் அது பற்றிய பேச்சு இருந்தது. ஆனால் விஜய் தன்னுடைய கட்சி சார்பாக அறிவித்திருக்கின்ற கொடியை பற்றி புதிய சர்ச்சை ஒன்றும் கிளம்பி இருப்பது முக்கியமானது. இதை பற்றிய விடயத்தையும் இன்று விரிவாக பார்ப்போம். இப்போது விரிவான செய்திகளுக்கு செல்வோம். செய்திகளுக்கு செல்ல முதல் இது சமூக வலைத்தள காலம். முன்பை போல செய்தி தளங்களில் செய்திகளை அறிந்த பிறகு எங்களுக்குள்ளே நாங்கள் பேசிக்கொள்ளும் இந்த எதிர்வினைகள் இப்போது இல்லை. அந்தந்த தளங்களில் உடனடியாக தங்களுடைய கருத்துக்களை வெளியிடுகின்ற மக்கள் அது வாக்காளர்களில் திருப்பங்களை கொண்டு வரும், வாக்களிப்பில் மாற்றங்களை கொண்டு வரும், மிக முக்கியமாக அரசியலிலே பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். எனவே அதன்படி அவதானமாக நடக்க வேண்டியது ஒவ்வொரு கட்சிகளதும் அந்த கட்சிகளின் வேட்பாளர்களதும் மக்கள் பிரதிநிதிகளும் கடமையாக இருக்கிறது. இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவோருக்கு கூட இது ஒரு புதிய விதமான தேர்தலாக இருக்கும் என்பது உறுதி. முதல் தடவையாக இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலில் 2015ஆம் ஆண்டுதான் இந்த தாக்கம் அதிகமாக உணரப்பட்டது. தொழில்நுட்பம், தகவல் தொழில்நுட்பம், இணையம், அதுபோல இந்த சமூக வலைத்தளங்கள் ஆகியன அதிகமாக பேசப்பட்ட ஒரு தேர்தலாக அந்த 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் இருந்தது. இம்முறை அதே போலத்தான் இருக்க போகுது. இதிலே நாங்கள் தமிழ் மொழி பேசுவோரின் அடிப்படையில் எங்களது சமூக வலைத்தளங்களில் பேசப்படுகின்ற விடயங்கள், கருத்துக்கள், எதிர்வினைகள் ஆகியவை மிக முக்கியமானவை. அவை ஒரு குறிப்பிட்ட அளவு சதவீத வாக்காளர்களது மனோநிலையை படம் பிடித்து காட்டும் என்பது உறுதி. இது அந்தந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் மக்கள் பிரதிநிதிகளுக்கும் அதுபோல இப்போதைய ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கும் புரிய வேண்டும், அந்த ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு பின்னால் இருப்போருக்கும் புரிய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விடயம். அவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயத்துக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற ஏராளமானோரை நான் பார்க்கிறேன். ஆனால் அதில் அநேகர், இது நீங்கள் தவறு இருந்தால் நீங்கள் நிச்சயமாக சுட்டிக்காட்டலாம், அதில் அநேகர் வெளிநாடுகளைச் சேர்ந்தவர்களாக இருக்கின்றனர். இலங்கையிலும் இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற ஒரு கருத்தியலுக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற பல பேர் இங்கே இருக்கின்றனர். இதேவேளையிலே தமிழ் பொது வேட்பாளர் வேண்டாம், புறக்கணிக்க வேண்டும், Ariyaneththiran ஒரு துரோகி என்று குறிப்பிடுகின்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஆதரவாளர்களும் இருக்கின்றனர். அவர்களுக்கு ஆதரவு இல்லாதவர்கள் கூட இந்த புறக்கணிப்புக்கு ஆதரவானவர்களாக இருப்பதை நான் பார்க்கிறேன். இன்னொரு பக்கம் தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் தோல்வி அடைந்துவிடும். Ariyaneththiran தனிப்பட்ட ஒரு நபராக இல்லாவிட்டால் ஒரு அடையாளமாக தனக்கு வாக்களிக்குமாறு அவர் குறிப்பிடுகின்ற வேளையில் அந்த விடயம் வேண்டாம், எங்களுக்கு மக்களுக்கு எந்த பலனும் கிடையாது, யாராவது வெற்றி பெறக்கூடிய ஒரு வேட்பாளருக்கு அவரிடமிருந்து சில உறுதிமொழிகளை பெற்றுக்கொண்டு வாக்களிக்க வேண்டும் என்று குறிப்பிடுகின்ற பல பேரும் இங்கே இருக்கின்றனர். இதை நான் இப்போது அழுத்தமாக சொல்வதற்கான காரணம், இன்று அதாவது வியாழக்கிழமை இரவு வேளையில் வெளியான ஒரு தகவலும் நான் உங்களுக்கு தெரிவித்த ஒரு காணொலி. நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன், அவர் தமிழரசு கட்சியைச் சேர்ந்த அடுத்த தலைவராக வரக்கூடியவர் என்று கருதப்படுகின்றவர். அவரது தேர்தல் தமிழரசு கட்சியின் தலைமைத்துவ தேர்தல், அதுக்கு பிறகு முடிவு ரத்து செய்யப்பட்டிருந்தது. ஆனால் அவர்களது சிரேஷ்ட நாடாளுமன்ற உறுப்பினர் யாழ்ப்பாணம் மாவட்டத்தை சேர்ந்தவர். அவர் இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயத்துக்கு ஆதரவாக தன்னுடைய கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். அவரை சந்தித்து அவரது வீட்டுக்கு சென்று சந்தித்திருந்தார் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் பொது வேட்பாளராக இப்பொழுது தெரிவு செய்யப்படுகின்ற Ariyaneththiran.
ஒரு சவால் மிகுந்த ஒரு தேர்தலில் தமிழ் மக்கள் சார்பாக அவருடைய உரிமை குரலாக அவர் தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்திருக்கிறார். அதற்காக அவர் துணிந்து தன்னுடைய பயணத்திலே கொடுத்த அந்த பயணத்தினுடைய ஒரு பிரச்சார நாட்களிலே அவர் என்னுடைய இல்லம் தேடி வருகை தந்த அவரை நான் வரவேற்கிறேன்.
சங்கு சின்னம் ஸ்ரீதரன் அவர்கள் தான் தங்களுக்கு தெரிவு செய்து கொடுத்த சின்னம் என்று சொல்லி அவர் பகிரங்கமாக போட்டுரைத்தார் இன்றைய நாளில் Ariyaneththiran.
நான் யாழ்ப்பாணத்தில் மாவட்டத்தில் அந்த பிரச்சார பணியை மேற்கொள்கின்ற போது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களின் இல்லத்துக்கு வருகை தந்திருக்கின்றேன். அவர் பூரண ஆதரவை இந்த பொது வேட்பாளருக்கு தருவதாக வாக்குறுதி அளித்திருக்கின்றார். உண்மையிலே இந்த சின்னத்தை நாங்கள் பெறுகின்ற போது எந்த சின்னத்தை எடுக்க வேண்டும் என்கின்ற ஆலோசனை கூட அவர்தான் கூறியிருந்தார். அவர்தான் சங்கு சின்னத்தை எடுத்தால் நல்லது என்ற விடயத்தையும் எனக்கு கூறியிருந்தார். அந்த அடிப்படையில் எங்களுக்கு அந்த சங்கு சின்னமும் கிடைத்திருக்கின்றது. அவரின் வேண்டுகோளுக்கு இணங்க அதை நாங்கள் பெற்றிருக்கின்றோம்.
இது ஒரு மாட்டிவிட்ட செய்தியா இல்லாவிட்டால் மரியாதை நிமித்தம் சொல்லப்பட்ட விடயமா என்று சொல்லி தெரியாது. ஆனால் Ariyaneththiran அவர்கள் ஸ்ரீதரன் பால் மரியாதையும் ஸ்ரீதரன் அவர்கள் Ariyaneththiran மீது மிகப்பெரிய விருப்பமும் அன்பும் கொண்டவராக தெரிகிறார். ஸ்ரீதரன் இந்த விடயத்தில் அழுத்தம் திருத்தமாக சொல்கின்றார், இலங்கை தமிழரசு கட்சி என்ன முடிவை எடுக்கிறதோ அது அந்த முடிவை மக்கள் தான் அதுக்கு பிறகு தீர்மானிப்பார்கள், முடிவு சரியா இல்லையா, முடிவு எடுக்கிறதோ இல்லையோ என்று தன்னுடைய தனிப்பட்ட விருப்பம் சங்கு சின்னத்துக்காக, பாரதிதாசனின் கவிதையும் சொல்லி அந்த சங்கு சின்னத்துக்காக வாக்களிக்க வேண்டும் மக்கள், தன்னுடைய தனிப்பட்ட விருப்பம் இதுதான் என்று பகிரங்கமாக அறிவித்து விட்டார்.
இது ஒரு மிகப்பெரிய சவால் நிறைந்த தேர்தல், ஒரு பரிசோதனை களம்தான். இருந்தாலும் கூட என்னுடைய முழுமையான ஆதரவை நான் அவருக்கு தெரிவித்திருக்கிறேன். கட்சி ரீதியாக எங்களுடைய கட்சி எந்த முடிவுகளை எடுத்ததோ எடுக்கவில்லையோ அது வருங்காலத்தில் கட்சி எடுக்கிறதும் எடுக்காமல் விடுவதும், கட்சியை அது எவ்வளவு தூரம் காப்பாற்றப் போகிறது அல்லது கட்சியினுடைய நிலப்பாடுகள் எங்களை எவ்வளவு தூரம் தள்ளப்போகிறது என்பதை தமிழ் மக்கள் தீர்மானிப்பார்கள். ஆனால் தமிழ் மக்களுடைய ஒரு பிரதிநிதியாக, மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நான் என்னுடைய தனிப்பட்ட ரீதியான எண்ணங்களோடும் எங்களுடைய மக்களுக்கு நான் வேண்டுகோளை விடுக்கிறேன். நாங்கள் இந்த வருடம் ஒரு மிகப்பெரிய செய்தியை உலகத்துக்கு சொல்ல வேண்டும், இலங்கைக்கும் சொல்ல வேண்டும். அதற்கான ஒரு தேர்தலாக இந்த ஜனாதிபதி தேர்தல் களத்தை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். அதற்கான வேட்பாளராகத்தான் அண்ணன் Ariyaneththiran அவர்கள் இருக்கிறார். ஆகவே இது வடக்கிலும் கிழக்கிலும் மலையகத்திலும் இலங்கையின் ஏனைய பகுதிகளிலும் வாழுகின்ற ஒவ்வொரு தமிழர்களுக்குமான மிகப்பெரிய ஒரு சவால் மிகுந்த நாங்கள் யார் என்பதை அடையாளப்படுத்துகின்ற ஒரு தேர்தல்.
இது கட்சியின் முடிவுகளில் மாற்றத்தை ஏதாவது கொண்டு வருமா, கட்சி ஏதாவது நடவடிக்கை எதற்காக எடுக்குமா என்ற கேள்விகள் பல இருக்கின்றன. காரணம், அண்மையில் தமிழரசு கட்சி கடந்த 18ஆம் தேதி வவுனியாவில் கூடிய மத்திய குழு கூட்டத்தின் போது எடுக்கப்பட்ட முடிவாக நான் அறிந்ததும் உணர்ந்ததும், இந்த பொது வேட்பாளருக்கு ஆதரவாக எந்த ஒரு விடயமும் பகிரங்க வெளியில் தங்களது உறுப்பினர்கள் பேசக்கூடாது, இன்னும் கட்சி இது பற்றிய முடிவு ஒன்றில், அதாவது யாருக்கு ஆதரவு வழங்குவது என்பது குறித்த முடிவெடுக்கவில்லை என்று. அதை வெளியே Ariyaneththiran தமிழரசு கட்சியின் நிகழ்வுகள் அந்த கூட்டங்களில் பங்கு பெற்ற முடியாத அவர் சரியான விளக்கம் அளிக்கும் வரை என்று குறிப்பிடப்பட்டிருப்பதாக தெரிகிறது. எனவே இந்த விடயத்தில் ஸ்ரீதரன் தன்னுடைய பகிரங்க கருத்தை வெளியிட்டிருப்பதும் பொதுவெளியில் தன்னுடைய ஆதரவை தெரிவித்திருப்பதும் தமிழரசு கட்சி என்ன நடவடிக்கை இது குறித்து எடுக்கும் என்ற கேள்வி எழுகிறது. இதேவேளையில் விமர்சனங்களை பார்க்கும்போது அப்படி அரியநேத்திரனுக்கு எதிராக இல்லாவிட்டால் அரியநேத்திரனுக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற ஸ்ரீதரனுக்கு எதிராக ஏதாவது நடவடிக்கை எடுத்தால் கடந்த காலங்களில் சுமந்திரன் தன்னிச்சையாக செயற்பட்ட சில விடயங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும் தமிழரசு கட்சி என்று வருகின்ற விமர்சனங்களை பார்க்கிறேன். தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற பல பேரை இங்கே பார்க்கும்போது நேற்று நான் பதிவிட்ட இந்த காணொளி ஸ்ரீதரன் வீட்டிலே Ariyaneththiran அங்கே சொல்லப்பட்ட ஊடகங்கள் மத்தியில் பேசப்பட்ட விடயங்கள் குறித்த அந்த காணொலிக்கு கீழே ஏராளமான கருத்துக்கள் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்துக்கு எதிராகவும் குறிப்பாக ஸ்ரீதரனுக்கு எதிராகவும் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை பார்க்க நீங்கள் அந்த கருத்துக்களை பார்க்கலாம். அதனால் தான் குறிப்பிட்டேன், இது சமூக வலைத்தள காலம், எல்லா விதமான எதிர்வினைகளையும் இங்கே பார்க்க வேண்டும். அதுபோல ஒரு பக்கம் சங்கு சின்னத்துக்கு தான் தாங்கள் வாக்களிப்போம் என்று குறிப்பிடுவோரையும் பார்க்கிறேன். எனவே உங்களது கருத்துக்களை நீங்கள் இங்கே பதிவிடலாம். நாங்கள் பொது வேட்பாளர் என்ற விடயத்தை ஒரு பரந்துபட்ட விடயமாக நிச்சயமாக பேச வேண்டும். அதற்கான கால நேரம் அவகாசம் என்பது தாராளமாக இருக்கிறது. நாங்கள் சில எதிர்வினைகளை அவதானித்த பிறகு, அதுபோல இப்பொழுது பொது வேட்பாளரால் முன்வைக்கப்பட்ட ஒரு சில விடயங்கள் இங்கே பார்க்கிறேன். அங்கே தொடர்ச்சியாக இடம்பெற போகின்ற கூட்டங்கள், அதற்கு பிறகு இரண்டு எதிர்த்தரப்புகள் இப்போது இருப்பதை பார்க்கிறேன். பொது வேட்பாளருக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, அதுபோல இந்த விடயங்கள் வேண்டாம், யாராவது ஒரு வேட்பாளருக்கு ஆதரவு அளிப்போம் என்று சொல்லி முடிவெடுப்பதாக கருதப்படுகின்ற தமிழரசு கட்சி. எனவே இவர்கள் தெரிவிக்கின்ற கருத்துக்களையும் தமிழ் பொது வேட்பாளரை இப்பொழுது நிறுத்தி இருக்கின்ற தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு தெரிவிக்க போன்ற விடயங்களையும் Ariyaneththiran தன்னுடைய மேடைகளில் சொல்லப்படுகிற விடயங்களையும் அவதானித்திருப்போம். ஆனால் Ariyaneththiran ஒரு விடயத்தில் தெளிவாக ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கிறார், தன்னுடைய பெயருக்காக வாக்களிக்க வேண்டாம், தான் ஒரு அடையாளம் மட்டுமே, தன்னுடைய சின்னத்துக்காக வாக்களியுங்கள், அந்த பொது வேட்பாளர் என்ன காரணத்துக்காக நிறுத்தப்படுகின்ற அந்த கொள்கைக்காக வாக்களியுங்கள் என்று. மீதி உங்கள் கையிலே இருக்கின்ற விடயம்.
அதாவது வாக்காளர் கையிலே இருக்கின்ற விடயம். இப்படி இருக்கும்போது இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவிருந்த ஜனாதிபதி வேட்பாளர்களில் ஒருவர் காலமாகி இருக்கின்றார். டாக்டர் Ilyas, இவர் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் ஸ்தாபக அங்கத்தவர்களில் ஒருவர். மர்ஹூம் MHM அஷ்ரஃபோடு சேர்ந்து ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் உருவாக்கத்திலே மிகப்பெரிய பங்கு வகித்த ஒருவர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர். டாக்டர் ஐத்ருஸ் முகமது Ilyas தன்னுடைய 74வது வயதிலே இன்று புத்தளத்திலே காலமாகி இருக்கின்றார். ஜனாதிபதி வேட்பாளராக அவர் தன்னுடைய வேட்புமனு தாக்கல் செய்த பிறகு திடீரென அவர் சுகவீனமுற்றதாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து புத்தளம் தள வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார். அந்த சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்றிரவு வியாழக்கிழமை இரவு அவர் காலமாகி இருக்கின்றார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் உருவாக்கத்துக்கு மிக முக்கியமான பின்னணிகளில் ஒருவராக இருந்தவர். வடக்கில் அப்போது யுத்தம் நடந்து கொண்டிருந்த காலத்திலும் கூட வடக்கு மாகாண சபை தேர்தலில் போட்டியிட்டு அங்கே தெரிவாகி இருந்தார். இது மட்டுமல்லாமல் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் சின்னத்திலே போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினராகவும் தெரிவாகி இருந்தவர். அன்னாரின் ஜனாசா நாளைய தினம், அதாவது வெள்ளிக்கிழமை, புத்தளம் பஹா முஸ்லிம் மையவாடியில் நல்லடக்கம் செய்யப்படும் என்று அறிவிக்கப்படுகிறது. அன்னாருக்கு எங்களது ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்வோம். இந்த ஜனாதிபதி தேர்தல் பற்றி பல்வேறு பேச்சுக்கள், விமர்சனங்கள் ஒரு பக்கம் இந்த விடயங்கள் எல்லாம் இடம்பெற்றிருக்க, பல்வேறு கட்சி தாவல்கள் போன்ற விடயங்கள் நடந்து கொண்டிருக்க, ஐக்கிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளர் இப்பொழுது ஜனாதிபதி Ranil Wickremesinghe வோடு சேர்ந்திருக்கிறார். ஐக்கிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அமைப்பாளரான விக்டர் ஸ்டான்லி இன்று வியாழக்கிழமை கொழும்பில் ஜனாதிபதி Ranil Wickremesinghe அவர்களது அரசியல் அலுவலகத்தில் அவரை சந்தித்து ஊடகங்களுக்கு வழங்கிய பேட்டியிலே, நாட்டின் தலைமைத்துவத்தை இப்போது கூறுகின்ற சஜித் பிரேமதாச அன்று நெருக்கடியான காலத்தில் நாட்டையும் மக்களையும் பொறுப்பேற்க முன்வரவில்லை என்றும், மக்கள் கடுமையான நெருக்கடிக்குள்ளான நிலையில் இருந்த வேளையில் அவர் அமைதியாக பார்த்துக் கொண்டிருந்தார் என்று குற்றம் சுமத்தி, எனவே அவர்கள் யாருமே இப்போது தலைமை பதவிக்கு பொருத்தமற்றவர்கள் என்று குறிப்பிட்டு ஜனாதிபதியோடு சேர்ந்து கொள்கிறார். இது மட்டுமல்லாமல் இப்போது அண்மை காலமாக ஜனாதிபதி Ranil Wickremesinghe பக்கம் சேர்கின்ற அத்தனை பேருக்கும் வழங்கப்படுகின்ற சலுகைகள் இல்லாவிட்டால் வழங்கப்படுகின்ற பதவிகளில் ஒன்று இவருக்கும் வழங்கப்படுகின்றது. ஜனாதிபதி Ranil Wickremesinghe வின் யாழ் மாவட்ட கிறிஸ்தவ மத விவகாரங்கள் இணைப்பாளராக விக்டர் ஸ்டான்லி என்று பதவி நியமனம் வழங்கப்படுகின்றார். அண்மை காலமாக கட்சி தாவர்களுக்கெல்லாம் வழங்கப்படுகின்ற பரிசுகளாக ஒன்று அரசியல் ஆலோசகர், அதாவது ஜனாதிபதியின் ஆலோசகர், இல்லாவிட்டால் அமைச்சர், அது ராஜாங்க அமைச்சர், இல்லாவிட்டால் அமைச்சரவை அந்தஸ்து இல்லாத அமைச்சர் போன்ற பல பதவிகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இப்படி இருக்கும்போது மனுஷ நாணயக்கார ஹரின் பெர்னாண்டோ ஆகியோருக்கு வழங்கப்பட்ட பதவிகள் குறித்து பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்டன. அரசாங்க கொடுப்பனவு மக்களது வரிப்பணத்திலிருந்து வழங்கப்படுகிறது, இதுபோல் அவர்களுக்கு அரசாங்க வாகனங்கள் வழங்கப்படுகின்றன போன்ற பல்வேறு விடயங்கள் வழங்கப்பட்டிருக்க, மனுஷ நாணயக்கார இது குறித்து மிக முக்கியமான தகவல் ஒன்றை தெரிவித்திருக்கின்றார். அவர் குறிப்பிடுகிற விடயம், தங்களுக்கு இது ஒரு கௌரவ பதவியாக வழங்கப்படுகின்றதே தவிர இதற்கான அரசாங்க கொடுப்பனவு எதுவும் வழங்கப்படவில்லை, தங்களுக்கான சலுகைகள் எவையும் இல்லை என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிடுகிறார். இது கௌரவ ரீதியாக வழங்கப்பட்ட பதவிதான் என்பதை அவர் இங்கே சொல்லியிருக்கிறார். அரசாங்க வாகனங்கள் அந்த தேவைகளுக்காக மட்டுமே பயன்படுத்தப்படுகின்றன, தங்களுக்கு சம்பளம் எதுவும் கிடையாது என்று அவர் குறிப்பிட்டிருந்த விடயம் மிக முக்கியமான ஒன்று. இப்படி இருக்கின்ற போது உயர் நீதிமன்றத்தினால் ஜனாதிபதியும் தேர்தல்கள் ஆணைக்குழுவும் கண்டிக்கப்பட்ட ஒரு சம்பவம் ஒன்றை பற்றிய செய்தியை சொல்ல வேண்டும்.
உள்ளூராட்சி தேர்தலை உரிய நேரத்தில் நடத்தாத காரணத்தினால் இந்த கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது உயர்நீதிமன்றம். இது மிக முக்கியமான ஒரு தீர்ப்பாக அமைந்திருக்கிறது. அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டது. இதன் அடிப்படையில் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் நடத்தப்பட்டிருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நீதிமன்றத்தில் இப்படியான அடிப்படை உரிமை மீறல் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இதற்கு உயர்நீதிமன்றம் இன்றைய நாளில் வழங்கிய பதிலில் ஜனாதிபதி அதுபோல தேர்தல்கள் ஆணைக்குழு இரண்டு பேரும் உள்ளூராட்சி சபை தேர்தலை உரிய நேரத்தில் நடத்தாது அடிப்படை உரிமைகளை மீறிய செயல் என்று சொல்லி கடுமையாக கண்டித்திருக்கிறது. 2023ஆம் ஆண்டு கடந்த ஆண்டு நடத்தப்பட்டிருக்க வேண்டிய தேர்தல் இது. முடிந்த அளவு விரைவில் ஒத்திவைக்கப்பட்ட உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துமாறும் இன்றைய நாளில் உயர்நீதிமன்றம் ஜனாதிபதிக்கும் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கும் உத்தரவிட்டிருக்கிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இவ்வாறு பிற்போடப்பட்டமை நாட்டு மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறிய செயல். ஆனால் வருகின்ற 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை இப்போது உடனடியாக நடத்த முடியாது என்பது தெளிவான ஒரு விடயமாக இருக்கிறது. தேர்தல்கள் ஆணைக்குழு இது தொடர்பான பதிலை நீதிமன்றத்துக்கு வழங்க இருக்கிறதா, பொதுமக்களுக்கான தெளிவான தகவல் அறிக்கை ஒன்று இது பற்றி வெளிவருமா என்ற கேள்வி இங்கே இருக்கின்ற நேரத்தில் ஜனாதிபதி Ranil Wickremesinghe இது குறித்து பகிரங்க உரை ஒன்றிலே தான் இது பற்றி வருத்தம் அடையவில்லை என்று குறிப்பிடுகிறார். 2023ஆம் ஆண்டு உள்ளூராட்சி சபை தேர்தலை ஒத்திவைத்தமை குறித்து தான் எந்த விதத்திலும் வருத்தப்படவில்லை. தேர்தலை ஒத்திவைத்தமை மக்களின் அடிப்படை உரிமையை மீறும் செயல் என்று உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிற நிலையில் மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறுகின்ற செயல் என்ற போதிலும் கூட அதற்காக தான் கவலைப்படவில்லை. காரணம் என்னவென்று சொன்னால் அந்த நேரம் வாழ்வதற்கான மக்களது உரிமையை உறுதி செய்வதற்கு தனக்கு அந்த நேரம் தேவைப்பட்டது, அதை பயன்படுத்தி இருக்கிறேன். மக்களது வாழ்க்கை செலவுகளை குறைப்பது, அவர்களுக்கு அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வது, நாட்டில் மக்கள் வாழ்வதற்கான உரிமையை உறுதி செய்வது போன்ற விடயங்களில் தாங்கள் வாக்களிப்பதற்கான உரிமையா வாழ்வதற்கான உரிமையா என்று வரும்போது வாழ்வதற்கான உரிமையை பாதுகாப்பது தான் முக்கியமானது. அதை அர்ப்பணிப்போடு தான் செய்ததாக ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கிறார். ஜனாதிபதி Ranil Wickremesinghe வின் அண்மைக்கால செயற்பாடுகள் சில நேரங்களில் கடுமையான விமர்சனங்களை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி இருப்பது முக்கியமானது. வழங்கப்படுகின்ற சலுகைகள், அதுபோல இந்த மது பானசாலைகள் வழங்கப்படுவதற்கான உரிமங்கள் போன்றவை வழங்கப்படுவது பற்றி ஏற்படுத்தப்பட்டு வருகின்ற இந்த முறைப்பாடுகள், தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் பல்வேறுபட்டோரால் இது பற்றிய விவரங்கள் இப்பொழுது கோரப்பட்டிருப்பது ஒரு பக்கம் இருக்க, இந்த நாளில் மனுஷ நாணயக்காரர், அதாவது ஜனாதிபதியின் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் பற்றிய இப்போதைய ஆலோசகர், அவர் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவரோடு கூட இருந்தவர் வடிவேல் சுரேஷும் இருந்திருந்தார். அந்த ஊடகவியலாளர் சந்திப்பின் போது ஒரு சில முக்கியமான கேள்விகளை சஜித் பிரேமதாச நோக்கி கேட்டுக்கிட்டார். ஜனாதிபதி Ranil Wickremesinghe இந்த தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் ஜனாதிபதியாவது உறுதி. அப்படி இருக்கும்போது ஐக்கிய மக்கள் சக்தியின் பல்வேறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதியோடு இணைவார். எனவே சஜித் பிரேமதாச தேர்தலில் போட்டியிடுவதை இப்போது மறுபரிசீலனை செய்வாரா என்று சொல்லி கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு கட்சியின் ஏனைய உறுப்பினர்களும் ஐக்கிய மக்கள் சக்தியை விட்டு வெளியேறி விடுவார்கள் என்று நேற்றைய நாளில் தலத்த ஆத்துக்கோரல வெளியேறிய அந்த சம்பவத்தை ஞாபகப்படுத்தி இவர் இங்கே குறிப்பிடுகின்றனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் அடிமட்ட உறுப்பினர்கள் மத்தியில் தலத்த ஆத்துக்கோரலையின் அந்த பேச்சு நிச்சயமாக எதிரொலிக்க இருக்கிறது. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரை சுற்றி திரளுவதற்கு அது தூண்டும். எனவே ஐக்கிய தேசிய கட்சியாகவோ இல்லாவிட்டால் நாட்டின் ஜனாதிபதியாகவோ அவர் மாறுகின்ற வேளையில் அவர் பக்கம் அதிகமான மக்கள் திரும்புவார்கள் என்பதுதான் இப்போது மனுஷ நாணயக்கார குறிப்பிடுகின்ற விடயம். ஆனால் ஐக்கிய மக்கள் சக்தி தன் பக்கம் ஏராளமான ஆதரவை திரட்டிக் கொண்டிருக்கிறது என்பது அண்மையில் இடம்பெற்று வருகின்ற கூட்டங்கள் மூலமாக தெரிய வருகின்ற ஒரு விடயம். பகிரங்க ஆதரவு தெரிவிக்கின்ற பல்வேறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதுபோல முக்கியமான ஏற்பாட்டாளர்கள் போன்றோர் ஜனாதிபதியோடு இப்போது சேர்ந்து வந்தாலும் அவர்கள் தங்களது வாக்களை எடுத்துக்கொண்டு செல்ல மாட்டார்கள் என்று சொல்லி நம்பிக்கை தெரிவிக்கின்றார் சஜித் பிரேமதாஸ். இதேவேளையிலே நேற்றைய நாளில் தலத்த ஆத்துக்கூர்ல நாடாளுமன்றத்தில் ஆற்றிய உரை தொடர்பாக ஒரு பக்கம் சலசலப்புகள், பரபரப்புகள், பாராட்டுகள் இருந்தாலும் கூட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பாக அதற்கான கடுமையான எதிர்ப்பு வெளியிடப்பட்டிருப்பதோடு கிண்டல் அடிக்கப்படுகிறது. ஜனாதிபதி Ranil Wickremesinghe வை பொறுத்தவரையில் அவர் இப்போது நாட்டின் நலனுக்காக தேர்தலில் போட்டியிடுகின்றார் என்று குறிப்பிட்டு ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து விலகி இருக்கின்ற தலதா அத்துக்கோரள ஜனாதிபதி Ranil Wickremesinghe சுயேட்சை வேட்பாளர் அல்ல, அவர் ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பாக போட்டியிடுகிறார் என்பதை சரியான முறையில் அறிவாரா தலதா அத்துக்கோரள என்று கேள்வி எழுப்பியிருக்கின்றார். இவ்வாறு கேள்வி எழுப்பியிருப்பவர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளரான சாகர காரியவசம். இப்போது ஜனாதிபதி Ranil Wickremesinghe வோடு இருக்கின்ற நிமால் சிறிபால டி சில்வா, பிரசன்ன ரணதுங்க ஆகியோரை ஊழல்வாதிகள் என்று சொல்லி விமர்சித்திருந்தார் தலதா அத்துக்கோரள. இப்போது அந்த ஊழல்வாதிகள் இன்னும் அவரை தாண்டிய பெரிய ஊழல்வாதிகள் இருக்கின்ற அதே பக்கத்திற்கு தான் தலதா அத்துக்கோரள செல்கின்றார். இதை பற்றி அவர் வெட்கப்படவில்லையா என்று கேள்வி எழுப்பியிருக்கின்றார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முதலாவது தேர்தல் பிரசார கூட்டம் புதன்கிழமை அனுராதபுரம் நகரிலே நடத்தப்பட்டிருந்தது. இந்த கூட்டத்திலே அனுராதபுரம் மாவட்ட மக்களின் பிரதிநிதிகள் எவரும் கலந்து கொள்ளவில்லை. ஆனால் மக்கள் பெருமளவில் கலந்து கொண்டார்கள். எனவே பிரதிநிதிகள் போனாலும் மக்கள் தங்கள் பக்கம்தான் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கூறுகிறது. தரமற்ற இம்யூனோகுளோபின் மருந்துகளின் இறக்குமதி தொடர்பாக முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல உட்பட நால்வர் தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருப்பதை நாம் அறிவோம். இவர்கள் மீண்டும் இன்றைய நாளில் மாளிககந்த நீதவானினால் வருகின்ற 29ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கப்படுகின்றது. இன்றைய நாளில் நீதிமன்றத்தில் இந்த சந்தேக நபர்கள் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார்கள். இதன் அடிப்படையில் வருகின்ற பிப்ரவரி மாதம் இதன் அடிப்படையில் கடந்த பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி முதல் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள இவர்கள் தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட வேண்டும் என்று மாளிககந்த நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. தனவான் விலையில் இடம்பெற்ற ஒரு மாணவி மீதான கூட்டு பாலியல் துஷ்பிரயோகம் தொடர்பாக கடுமையான எதிர்ப்புகள் வெளிப்படுத்தப்பட்டு வந்தன. இந்த செய்தி வெளியான நிலையில் மிகப்பெரிய பரபரப்பு ஏற்பட்டிருந்தது. ஒரு பாடசாலையை இந்த விடயத்தை மூடி மறைத்திருக்கிறது என்று சொல்லி மக்கள் கொந்தளித்திருந்தார். இதையடுத்து போலீஸ் விசாரணைகள் இடம்பெற்று வந்து உரியவர்கள் கைது செய்யப்பட்டு இப்பொழுது விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகின்ற நேரத்தில் மொனராகலை தனமல்வில பிரதேசத்தில் நீதிமன்றத்துக்கு முன்னால் மக்கள் இன்றைய நாளில் ஒன்று கூடி தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தி உரிய குற்றவாளிகள் சட்டத்தினால் தண்டிக்கப்பட வேண்டும், தங்களுக்கு நீதி வேண்டும் என்று சொல்லி கூறி வலியுறுத்தியிருந்தார். ஒரு பெண் உட்பட 18 பேரும் வெள்ளவாய நீதவான் நீதிமன்றத்தில் இன்று வியாழக்கிழமை முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்போது பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நியாயம் கூறி வெள்ளவாய நீதிமன்றத்துக்கு முன்னால் மக்கள் பதாகைகளோடு நின்றிருந்தார்.
இந்த போராட்டத்துக்கு செய்தி சேகரிக்க சென்றிருந்த செய்தியாளர் ஒருவர் இனம் தெரியாதவர்களால் தாக்கப்பட்டிருப்பதாக ஒரு செய்தியும் வெளியாகி இருந்தது. பின்னர் அந்த நபர் செய்திகளை சேகரிக்க வந்தவர் அல்ல, மாறாக அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்களை அச்சுறுத்த வந்த ஒருவர் என்று சொல்லி பொதுமக்கள் அங்கே எதிர்ப்பை வெளியிட்டிருந்தார்கள். இதையடுத்து போலீசார் அந்த நபரை அங்கிருந்து வெளியேற்றியிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் மக்கள் அவரை கைது செய்து போலீசார் விசாரித்திருக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வருவது முக்கியமானது. இப்படியான விடயங்களில் அதிகார பலத்துக்கு முன்னால் பல பேர் தப்பித்துக் கொள்கின்றார்கள் என்ற விடயம்தான் மக்களால் அங்கே ஏமாற்றத்தோடு சொல்லப்பட்டு வருகிறது. ஆனால் தங்களுக்கு சட்டத்தின் மூலமாக சரியான தீர்வு கிடைக்க வேண்டும். இந்த குற்றத்துக்கு காரணமான மாணவர்களும் அவர்களை சார்ந்தோரும் இந்த குற்றத்துக்கு உடனடியாக இருந்து இதை மூடி மறைத்த அதிபர் உட்பட்ட பாடசாலை நிர்வாகமும் தண்டிக்கப்பட வேண்டும் என்று மக்கள் வலியுறுத்தி இருக்கின்றார்கள். உள்ளூர் செய்திகளில் இறுதியாக வாகன சாரதி அனுமதி பத்திரம் பற்றிய ஒரு விடயம். இந்த வாகன சாரதி அனுமதி பத்திரங்களில் 2009ஆம் ஆண்டுக்கு முதல் பெறப்பட்ட வாகன சாரதி அனுமதி பத்திரங்களில் கனரக வாகனங்களை ஓட்டுவோர் வைத்திருக்கின்ற இந்த சாரதி அனுமதி பத்திரங்கள் புதுப்பிக்கப்பட வேண்டும், பழையவை இனியும் கொஞ்ச காலத்தில் செல்லுபடியாகாது என்று சொல்லி அறிவிக்கப்பட்ட விடயத்தை சொல்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை மோட்டார் வாகன திணைக்களம் குழப்பங்கள் எதுவும் இல்லாமல் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்று வெளியிட்டிருக்கிறது. எதிர்வரும் 3 மாதங்களுக்குள்ளே இந்த 2009ஆம் ஆண்டுக்கு முன்னர் சாரதிகள் பெற்ற அனைத்து அனுமதி பத்திரங்களையும் ரத்து செய்ய மோட்டார் வாகன திணைக்களம் தயாராகி வருவதாக ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது. இது பற்றி மோட்டார் வாகன திணைக்களத்திடம் தொடர்பு கொண்டு ஊடகங்கள் கேள்வி எழுப்பிய வேளையிலே அப்படி அவ்வாறான சாரதி அனுமதி பத்திரங்களை ரத்து செய்வது தொடர்பாக மோட்டார் வாகன திணைக்களமோ அரசாங்கமோ உடனடி நடவடிக்கை எதையும் எடுக்கவில்லை, அப்படியான தீர்மானங்கள் எதுவும் அறிவிக்கப்படவில்லை என்று திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகமான நிஷாந்த் அனுருத்த வீரசிங்க தெரிவித்திருக்கிறார். அனைத்து வாகன அனுமதி பத்திரங்களும் அவ்வாறு உடனடியாக நீக்கப்படாது என்று அறிவித்திருக்கின்றார். ஆனால் போக்குவரத்து அமைச்சோடு ஆலோசனை நடத்தி வீதி பாதுகாப்பு தொடர்பான பல்வேறு விடயங்களை ஆராய்ந்த வேளையில் சாரதி உரிமத்துக்கு கருப்பு மதிப்பெண் வழங்குகின்ற ஒரு நடைமுறை, இந்த பாயிண்ட் சிஸ்டம் ஒன்று கொண்டு வரப்படும் என்று சொல்லி இப்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதன்படி எதிர்வரும் 3 மாதங்களுக்குள் இந்த புதிய நடைமுறை, இந்த புள்ளி விவரங்களை அறிமுகப்படுத்துவதாக இருந்தால் அதற்கு நவீன தொழில்நுட்பத்தை கொண்ட சாரதி அனுமதி பத்திரங்களை கொண்டு வருவது பொருத்தமானது என்று சொல்லி தங்களால் உணரப்பட்டிருப்பதாகவும், எனவே 3 மாதங்களுக்குள் இந்த புதிய நடைமுறை பற்றி ஒரு விடயங்களை கொண்டு வருவதாக அதற்கான திட்டங்கள் இப்பொழுது வகுக்கப்பட்டிருப்பதாக ஊடகவியலாளர்களுக்கு தெரிவித்திருக்கின்றனர். இந்த புதிய முறையின் மூலம் சாரதி ஒருவர் போக்குவரத்து விதிமுறைகளை மீறும் போது போக்குவரத்து போலீஸ் அதிகாரி வழங்கும் தண்டச்சீட்டுக்கு ஏற்ப அந்த அபராத தொகையை ஒரே நேரத்தில் செலுத்துவதற்கு டிஜிட்டல் முறை ஒன்று தயாராகும். அந்த குற்றத்துக்கான புள்ளிகளும் ஓட்டுநர் உரிமத்தில் குறைக்கப்படும். பிளாக் மார்க் என்று சொல்லப்படுகின்ற இந்த கருப்பு புள்ளிகளின் அடிப்படையில் 24 புள்ளிகள் ஒரு வாகன ஓட்டுநருக்கு கிடைத்தால் அதன் அடிப்படையில் அவரது வாகன ஓட்டுநர் உரிமம் ரத்து செய்யப்படும். இவ்வாறு ரத்து செய்யப்பட்ட ஓட்டுநர் உரிமத்தை மீண்டும் பெறுவதற்கு ஒரு வாகன ஓட்டுநர் ஓராண்டு காலம் காத்திருக்க வேண்டும்.
அதற்கு பிறகுதான் அவர் மீண்டும் புதிய அனுமதி பத்திரமாக அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதற்கான காரணம் அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்ற வீதி விபத்துக்கள், அதுபோல வீதி விதிமுறைகளை மீறுகின்ற செயற்பாடுகள். இப்போதைக்கு உடனடியாக தங்களால் கொண்டு வரப்பட்டிருப்பது கனரக வாகன அனுமதி பத்திரங்கள் புதிதாக எடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்ட விடயம். அதுவும் 2009ஆம் ஆண்டுக்கு முதல். மற்றபடி அடுத்த திட்டங்கள் பற்றி வெகு விரைவில் அறிவிக்கப்படும். அதுபோல அவ்வாறு புதிய வாகன அனுமதி பத்திரங்கள் எடுப்பதற்கு தகுந்த கால அவகாசம் வழங்கப்படும் என்று ஆணையாளர் தெரிவித்திருக்கிறார். இலங்கையில் பல்வேறு வீதி விபத்துகளால் நெடுஞ்சாலைகளிலும் இன்னும் பல வீதிகளிலும் நாளொன்றுக்கு 7 பேர் கொல்லப்பட்டு வருவதாக ஒரு அதிர்ச்சி செய்தி ஒன்றை அவர் வெளியிட்டிருந்தார். நாளொன்றுக்கு 7 பேர் என்றால் வருடத்துக்கு. எனவே நாங்கள் வாகன சாரதிகளும் பாதசாரிகளும் கூட மிக கவனமாக வீதிகளில் நடக்க வேண்டியது அவசியமாகும். இப்போது அப்படியே தமிழகத்தின் மிக முக்கியமான செய்தி ஒன்றுக்கு செல்வோம். இன்றைய நாளில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் வியாழக்கிழமை 22ஆம் தேதி ஏற்கனவே அறிவிக்கப்பட்டதைப் போல பனையூரில் உள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமையகத்தில் தன்னுடைய புதிய கொடியை அறிவித்திருந்தார். இந்த புதிய கொடியை அறிமுகப்படுத்தி ஏற்றுகின்ற நிகழ்வுக்காக புதிய பாடல் ஒன்றும் தயாராகி வெளியாகி இருந்தது.
மக்களை வைக்கும் தலைவர் வரும் நேரம் இது.
இந்த உணர்ச்சி ததும்புகின்ற எழுச்சி பாடல் கொடிப்பாடல் என்று சொல்லி பெயரோடு அழைக்கப்படுகின்றது. சிவப்பு அல்லது மரூன் வர்ணம் மற்றும் மஞ்சள் ஆகிய நிறங்களில் இந்த புதிய கொடி அறிமுகப்படுத்தப்பட்டது. அந்த கொடியின் இரு மரங்கிலும் யானைகள் 2, நடுவே வாகைப்பூவும் சின்னமாக அறிவிக்கப்பட்டது. எனவே யானை, வாகைப்பூ இந்த இரண்டும் தமிழக வெற்றிக் கழகத்தின் சின்னமாக இருக்கும் என்று அறிவிக்கப்படுகிறது. தன்னுடைய உரையிலே வழமை போல கட்சியின் நோக்கம் மக்களுக்கு சேவை செய்ய தாங்கள் உழைப்பது போன்ற பல்வேறு விடயங்களை நடிகர் தளபதி விஜய் அறிவித்திருந்தார். ஏராளமான மக்களும் ரசிகர்களும் ஒன்று கூடிய அந்த நிகழ்விலே அவருடைய பெற்றோரும் வருகை தந்திருந்தார்கள். இது தமிழக அரசியல் பரப்பிலே மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த பாடலின் எழுச்சியும் சமூக வலைத்தளங்கள் மூலமாக அந்த பாடல் அடைந்த மில்லியன் கணக்கான பார்வைகளும் கொடி பற்றிய பல்வேறு கருத்துக்களும் ஏன் கேலிகள், கிண்டல்கள், விமர்சனங்களும் கூட சமூக வலைத்தளம் எங்கும் பரவலாக பரவியிருந்தன. தமிழக வெற்றிக் கழகத்தின் சின்னமாக இந்த வாகை என்பது வெற்றியை குறிப்பதாகவும் யானைகள் ஆகியன பலத்தை குறிப்பதாகவும் அமைந்திருப்பதோடு தமிழர்களின் வர்ணங்கள் சிவப்பு மஞ்சளும் பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த செய்திகள் வெளியானவுடன் உடனடியாகவே இது பற்றிய ஒரு புதிய பரபரப்பு சர்ச்சை ஒன்று உருவாகி இருந்தது முக்கியமானது. குறிப்பாக நடிகர் விஜய் அறிமுகப்படுத்திய இந்த தமிழக வெற்றி கழகத்தின் கொடி பற்றி, அதிலே பயன்படுத்தப்பட்ட யானைகள் பற்றி இந்தியாவின் தேசிய கட்சிகளில் ஒன்றான பகுஜன் சமாஜ கட்சி தன்னுடைய எதிர்ப்பை வெளியிட்டிருக்கின்றது. இது பற்றி பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவரான ஆனந்தன் என்பவர் ஊடகங்களுக்கு ஒரு அறிக்கை ஒன்றை அனுப்பியிருக்கின்றார். 93ஆம் ஆண்டு தங்களுடைய பகுஜன் சமாஜ் கட்சி இந்தியாவின் ஒரு தேசிய கட்சி, அந்த கட்சியின் சின்னமாக இந்தியாவின் தேர்தல் ஆணையத்தினால் யானை சின்னம் ஒதுக்கப்பட்டதாகவும், இந்த யானை சின்னம் இப்போது விஜயின் கொடியில் காணப்படுவது தங்களது கட்சியினால் எதிர்க்கப்படும் என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிடுகின்றார்.
சிவப்பு மஞ்சள் ஆகிய நிறங்களில் இரண்டு யானைகளும் போர் யானைகளும், அதுபோல நடுவிலே வாகை மலரோடு இருக்கின்ற இந்த கொடி தொடர்பாகவே இந்த சர்ச்சையை அவர் ஏற்படுத்தி இருக்கின்றார். இந்திய தேர்தல் ஆணையத்தின் முடிவின்படி அசாம், மணிப்பூர் தவிர வேறு எந்த மாநில கட்சிகளும் யானை சின்னத்தினை எந்த வடிவத்திலும் கட்சி கொடியிலோ அல்லது சின்னமாகவோ பயன்படுத்தப்படக்கூடாது என்று தேர்தல் ஆணையம் சட்ட திருத்தம் ஒன்றை கொண்டு வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது. அப்படி இருக்கும்போது சகோதரர் விஜய் என்று அவர் குறிப்பிட்டு சொல்லியிருக்கின்ற விடயத்தில் விஜய் தமிழக வெற்றி கழக கட்சி கொடியில் இரண்டு யானைகளை இடம்பெற செய்திருக்கின்றார். தேர்தல் காலங்களில் இது வாக்காளர்கள் மத்தியில் குழப்பம் ஒன்றை கொண்டு வரும். எனவே உடனடியாக கட்சி கொடியில் இடம்பெற்றுள்ள யானைகளை அகற்ற வேண்டும் என்று தாங்கள் ஆலோசனை வழங்குவதாகவும், மீறுகின்ற பட்சத்திலே இந்த விவகாரத்தை சட்ட ரீதியாக தாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருப்பதாகவும் கிட்டத்தட்ட எச்சரிக்கை ஒன்றை பிறப்பித்திருக்கின்றனர். இந்த கொடியை பற்றி பல்வேறு கருத்துக்கள் ஒரு பக்கம் இருக்கின்றன. இன்னும் கொஞ்சம் திருத்தமாக இருந்திருக்கலாம் என்று சொல்வோரும், அதுபோல இந்த யானை சின்னத்தை விட வேறு பொருத்தமான தமிழர்களுக்கான சின்னங்கள் இருப்பது பற்றி விஜய் கவனித்திருக்க வேண்டும் என்று குறிப்பிடப்படுகின்ற வேளையில் இப்போது எழுந்திருக்கின்ற இந்த அரசியல் சர்ச்சையும் சேர்ந்து கொடியில் மாற்றங்களை வெகு விரைவில் விஜய் கொண்டு வருவாரா என்ற கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஆனால் ஒன்று, இது பற்றி இப்போது அரசியல் அரங்கிலே பேசப்பட்டு வருவதும் விஜய் ஒரு அரசியல் தலைவராக அதிகமான கவனத்தை ஈர்த்திருப்பது முக்கியமானது. அதுபோல பாடலில் குறிப்பிடப்பட்டுள்ள உணர்ச்சி ததும்புகின்ற வரிகள் பலவும் ரசிகர்கள் மத்தியில், குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்திருக்கிறது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். இன்றைய செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவை எதிர்பார்க்கப்படுகின்றன. மீண்டும் நாளை தினம் சந்திப்போம்.
ஒரு கரையில்லாத கையை பிடிச்சு போக போறோமே. தமிழா தமிழா நம்ம.